வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து ஒரு ஆர்கிட் தானே.
இது வாசம் ஒன்று இருக்கு பார்த்தியா?
இங்க பாருங்க, இலைய பாருங்க, செம்ம திக்கா இருக்குது. இதோட தண்டு பாருங்க, இங்க இருந்து வருது. நடு நல்ல வேர் மாதிரி இத மரத்தை புடிச்சுக்கலாம். இது மேல எவ்வளவு பெரிய தண்டு, அங்கங்க காம்புல ஸ்டார் மாதிரி பூ வருது. ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு பூ இருக்குது. நல்ல கலர் வித்தியாசமா இருக்கும். அது மொட்டு பாருங்க, இதுதான் மொட்டு. பூத்த உடனே அந்த ஸ்டார் ஃபிஷ் மாதிரி இருக்குது இது. நாங்க அப்படியே பேசிட்டே வீட்ல இருந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம். எல்லாமே நம்ம டீ லேண்ட் தான். பாருங்க எவ்வளவு கிரீனா இருக்குது, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். மழை பெஞ்சு ஒரு நாள் ஆகுது, நல்லா இருக்குது. நடு நடுல பெப்பர் கொடியும் இருக்குது, வாழை மரம் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இதுதான் பம்பளி மாசு மரம். இது வந்து மஞ்சள் கலர். நேத்து நம்ம கட் பண்ணது பிங்க்கு, இதுக்குள்ள வந்து மஞ்சள் கலர் இருக்கும்.
இது சைஸும் கம்மி. இது
சைஸும் கம்மி, நிறைய பழம் இருக்குது அதுல.
மரத்தை போறேன்.
பாருங்க எப்படி இருக்குது.
வைல்ட் டூக் அனுப்புவோமா? வைல்ட் டூக் போறியா?
இங்கெல்லாம் கொழுந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. அதனால பாருங்க இப்படிதான் இருக்கும். கொழுந்து எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி இருக்கும். இங்க பாருங்க எப்படி கிள்ளி கிள்ளி எடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி ப்ரௌன் ப்ரௌனா. அதை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாம் கொழுந்து எடுத்த இடம்னு. கொழுந்து எடுக்காத இடம் வந்து அப்படியே பச்சை பசேல்னு டபுள் கலரா தெரியும். அடியில கிரீன் டார்க் கிரீனா இருக்கும், மேல லைட் கிரீனா இருக்கும். அதெல்லாம் நம்ம நினைக்கணும் கொழுந்து எடுக்க வேண்டியது. மல்லா அங்க போய் இருக்கிறான் பறிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, இங்க மல்லா மல்லா இங்க பாரு, இது எடுக்க முடியுமா?
இது சின்ன காய் தான் இல்ல, காய் நான்
மஞ்சள் பக்கத்துல அங்க ஒண்ணு இருக்கு பாரு, உனக்கு எட்டும் அந்த சைடு போ. அங்க அங்க மேல.
மழை இதை ஏற முடியாதுல்ல.
இது வந்து கொழுந்து மரத்துக்கு நடு நடுல இருக்கும். ஆஹ் மஞ்சளா இருக்குது. இந்த பழம் கொஞ்சம் புளிக்கும்ல, அத பிங்க் நல்லா இனிப்பு.
ம்
இத கீறிட்டு ஸ்மெல் பண்ண நல்ல வாசனை.
சைஸ் கம்மி இல்லை இது.
இது பாக்குறதுக்கு எப்படி இருக்குது? நல்லா பெரிய சைஸ் சாத்துக்குடி மாதிரில.
ஆ நேற்று கட் பண்ணது எவ்வளோ பெருசு.
அது இவ்வளோ பெருசு. ஆனா நல்லா அது டேஸ்டும் சூப்பரா இருந்துச்சு. இது கண்டிப்பா புளிக்கும், கொஞ்சம் கசப்பும் இருக்கும் உள்ள.
இந்த ஆடு இருக்குதா? இல்லை, காய் சின்னதாக இருக்குது.
இவ்வளோ பழத்தை என்னால தூக்க முடியுமா? எவ்வளோ வெயிட் இது. மரத்தை உழுக்குனதுக்கே கொட்டிடுச்சு. எல்லாம் நல்லா பழுத்து இருக்குது, அதனால தான் ஈஸியாக இருந்துச்சு. நம்ம இன்னைக்கு இதை வந்து ஒன்று உரிச்சு பார்ப்போம் எந்த கலர்ல இருக்குதுன்னு.
வெட்டுக்கு உரிக்க போறியா?
வெட்டுதா? ஆ போலாம் வாங்க. இந்த பழத்தை நாங்கள் இங்கே வச்சிடுறோம். அடுத்தது வாழைத்தார், அது வந்து கோழிக்கூட்டு அந்த பழம்னு நினைக்கிறேன். வெட்டி பார்த்தா தான் தெரியும்.
புறா கூட கோழி கூட?
கோழிக்கூட்டு
புறா கூடு இல்லையா?
இந்தம்மா,
நாய்க்கூடு குரங்கு கூடு
அவ்வளோதான். அடுத்தது அதை வெட்டுறதுக்கு இப்போ கத்தி வந்தோடனே வெட்டிடுவோம்.
ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது பாரு. வாங்க.
அது அதுக்கு வா மனுஷன். நீ பிடிக்காது, சொல்றாத பிடிக்காதுன்னா விட்டுட்டான்.
இதோ.
கீழே அங்கிட்டு இதே மாதிரி அங்கிட்டு ఉంటుంది. அது வெட்டுறது கணக்கு கையில.
நல்லா முத்தி இருக்குது சீனி வாழை. கரெக்டான இதுல நாங்க எடுத்துட்டோம். இது பாருங்க, இதுக்குள்ள ஏதோ கூடு கட்டி இருக்குது. ஆனா டேஞ்சர், இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம கையை போடக்கூடாது. சில நேரத்துல பாம்பு கூட இருக்கலாம்.
அந்த தேயிலை மரத்து மேலே எடுத்து விட்ருங்க.
இந்த வாழைக்கூட்டத்தில் மூணு வாழைத்தாறு முத்தி இருந்துச்சு. ஒன்று பெருசாக இருந்தது, மீதி ரெண்டு வந்து சின்னதாக இருந்தது.
பிடிச்சிக்க
அதனால் இங்கே பார்த்த உடனே சரி வெட்டி எடுத்துடலான்ட்டு எடுக்க சொல்லிட்டோம். அதே மாதிரி ஒரு மரத்தில் சீனி வாழையிலேருந்து வாழைத்தண்டு எங்களுக்கு வெட்டி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அதையும் வெட்டி கொடுக்குறேன்னு சொன்னார். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் தான் எங்களால் வாழைத்தண்டு எடுக்க முடியும்.
தண்டு சைஸை கூட
இதுதான் சின்னது.
அது ஒரு சான்ஸ், நம்ம மரத்துலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வெட்டி எடுக்கிறது.
சரி, இப்போ நல்லா கத்தி வச்சு வெட்டுங்க.
மேல போல கத்தில.
நல்லா அடி தண்டு இது. சீனி வாழையில தான் நம்ம தண்டு எடுத்தா நல்லா இருக்கும். மற்ற வாழையில வந்து கசக்கும். இதுதான் சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். உள்ள இருக்கிற தண்டை தான் எடுக்கணும்.
ஆ, அப்படி வெட்டுங்க, அந்த மாதிரி வெட்டுங்க.
வாழை மரம் வெட்டும் போது தான் எங்களுக்கு தண்டு கிடைக்கும்.
தண்டு சமைக்கிறதா?
சமைக்கிறது
ம்
ஆமாம், சாப்பிட முடியும், அவ்வளோ நல்லது.
ம்
அதான்
இது நல்லா அந்த கூட்டு செய்வாங்க கடலைப்பருப்பு போட்டு.
அது அது எதுக்கு நான்
ம்
ஜூஸும் குடிக்கலாம் இது, ஆனா அதிகமா குடிக்க கூடாது. ஒரு தார் பெருச ஒருத்தர் ஒரு
ஃபோனில் தானே வைக்கணும்.
நான் கொண்ட பேசுகிறேன்.
சின்னது ரெண்டு எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு காய் வெட்டி வெட்டிடுச்சு அதுல. வா, தண்டு துக்குறவங்களே எடுக்கணும். வாழைத்தாறு வெட்டி வாழைத்தண்டு வெட்டி ஊர்வலமா போயிட்டு இருக்கிறோம் தோட்டத்துல இருந்து. நல்ல வாழைத்தாறு கிடைச்சிது. மூணும் சீனி வாழை, ரப்பர் வாழைன்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா, இது நல்லா இனிப்பா இருக்கும்னு சொல்றாங்க. பழுத்ததுக்கு அப்புறம் நான் காட்டுறேன். ஆனா இவ்வளவு வச்சு நம்ம க- கடைக்கு கொடுத்துடலாம்.
இது காய வச்சு
ஒரு தாரம் மூச்சு வாங்குது.
அத்தை, இது காய வச்சு சீனி எடுக்கல. அதான்
ஏத்தத்துல வந்துட்டு இருக்காங்க பாருங்க, அதனால கொஞ்சம் மூச்சு வாங்குது. கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டு குட்டி குட்டியா வெட்டணும், சின்ன சின்னதா வெட்டி நார் எடுத்துடணும் இதுல.
என்னது எது
கோயிலே மாதிரி
ஆமா வாமல்லா போலாம்.
தெரியல, எனக்கு தெரியல.
ஆனந்தம் பாகுபலி மாதிரி தூக்கி வச்சிருக்காரு.
வாங்க ஆனந்த
அங்கே கொண்டு போகிறதா?
அவங்களுக்கு கொடுத்துருங்க பங்களா.
இன்றைக்கி என்னடா சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். நல்ல வேளை வாழைத்தண்டு கிடச்சிது. வாழைத்தண்டை கொண்டு போய் கூட்டு செஞ்சிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் முட்டை மசாலா, கீரை எடுத்தேன் தோட்டத்துலேருந்து. நல்லா இலசான கீரை, பிஞ்சு கீரை, அதை கடைஞ்சிடலாம். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச் எங்களுக்கு.
சொல்ற சொல்லிட்டு போடுங்க.
நல்ல நாட்டு அவக்காடவும் இருந்துச்சு. இது இதெல்லாம் நாட்டு பழம் தான், சின்ன சைஸாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். பேஷன் ஃப்ரூட் பாருங்கள், கீழே கடந்ததை எடுத்து ஜெமி சாப்பிட்டுட்ருக்கு.
மாமாவை அடிக்கிறாரு.
இது வந்து சிறுகீரை, நல்லா பிஞ்சு கீரையாக இருந்தது. இன்றைக்கி கீரை கடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு கீரையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நம்ம தோட்டத்து கீரை விதை வாங்கிட்டு வந்து போட்டோம், நல்லா வளர்ந்துருக்குது அழகாக. முன்னாடி உரத்துக்கு தானாகவே வளரும், ஆட்டு உரம் இந்த கோழி உரம்லாம் போட்டோம். இப்போது வந்து நாங்கள் கீரை விதையே வாங்கிட்டு வந்து போட்டோம். போட்டால் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக அந்த பாத்தி ஃபுல்லாக வளர்ந்துச்சு. நாங்கள் பழம் பறிக்க வந்தோம். மல்லா பார்த்திங்கன்னா அங்கே ஓரத்தில் வச்சுருந்த கரும்பை வெட்டி அவன் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நல்லா சாப்பிட்டான் கரும்பு. ஜெமி வந்து பேஷன் ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு இருக்குது.
மல்லா அடப்பாவி, என்னடா நீ இந்த மாதிரி?
வேணாம், வழுக்குது பாடு.
வேணாம் வேணாம், நீ இறங்கி வாமா. அங்கே இருக்கு, அங்கே பழுத்தது எடு.
நச்சிட்டாரு ஒரு தக்காளிய.
இந்த செங்காயா ஒன்று இருக்கு பாரு, அதை எடு. அடுத்தது எது இருக்குது பார், பழுத்தது.
இந்த கீழே போட்டு நச்சிட்டாரு.
ஐயையோ நச்சி விட்டார்களே. காட்டு தக்காளியை காட்டு. பழுத்தது இந்த பக்கமே. ஆ.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி லீவ்னால் அவ்வளோவா எதுவும் எடுக்கலை. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.
பாய்.